தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருமுறை பார்த்துட்டு வரோம். திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய திருமுறை நூத்தி முப்பத்தெட்டு ஏழு திருவீழிமிழலை. ஏரிசையும் வடவாலின் கீழிருந்து தங்கிருவர்க்கு இறங்கி நின்று நேரிய நான்மறை பொருளை உரைத்தொளி சேர் நெறியளித்தோன் நின்ற கோயில் பாரிசையும் பண்டிதர்களும் பன்னாளும் பயின்றோத மோசை கேட்டு வேரி மலிபொழிற்கிள்ளை வேதங்கள் பொருள் சொல்லும் மிழலையாமே. ஆலமர நிழலில் சனகாதி முனிவர்களுக்கு மறையின் பொருளை உணர்த்த இறைவன் விளங்கும் கோயில். புகழ்மிக்க புலவர்கள் ஓசையை கேட்டு தேன் மலரும் சோலையில் உள்ள கிளிகள் மறைப்பொருளை சொல்வது விழிமிழலையே. பொறியரவு மது சுற்றி பொறு பேர்த்த மத்தகாம் புத்தேளிர் கூடி மறிகடலை கடந்திட்ட விடமுண்ட கண்டதோன் மன்னும் கோயில். செறிதழ் தாமரை தவி சிறத்தோங்க மிளைக்குடை கீழ் செய்யார் செந்நெல் வெறி கதிரச்சர் மறையிரட்ட இளவண்ணம் வீற்றிருக்கும் மிழலையாமே. வாசுகி பாம்பை நாணாக்கி மேருவை மத்தாக்கி தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது முதலில் தோன்றிய நஞ்சை உண்டு நீலகண்டம் உடைய பெருமான் கோயில். தாமரை மலர் மீது நிலை கொடையாகவும் நெற்கதிர்கள் சாமரையாகவும் விளங்க அன்னப்பறவைகள் மகிழ்ந்திருக்கும் மிழலையே ஆகும். எழுத்துலகை நலிந்துழலும் அவுணர்கள் தம் புறம் மூன்றும் எழிற்கண் நாடி உழந்துரலும் அளவையினால் லொறிகொளவஞ்சி சிலை வளைத்தோன் உறையும் கோயில். கொழுந்தரளம் நகை காட்ட கோணதம் முகம் காட்ட குதித்து நீர்மேல் விழுந்த கயல் விழி காட்ட விற்பவளம் வாய் காட்டும் மிழலையாமே. நகரும் உலகத்தை நலிய செய்த அரக்கர்களின் முப்புறத்தை ஒரு பார்வையால் எரித்த இறைவன் உறையும் மத கோயில். தாமரை போன்ற முகமும் கயல்விழியும் பவளவாயும் கொண்ட மகளிர் விளங்கும் மிழலையே ஆகும். உரை சேரும் எண்பத்து நான்கு நூறாயிரமாம் யோனி பேதம் இறை சேர படைத்தவற்றின் உயிருக்கு உயிராய் அங்கங்கே நின்றான் கோயில். வரை சேரும் முகில் முழவ மயில்கள் பல நடமாட வண்டு பாட விடை சேர் பொன்னிதழ் தர மென் காந்தாள் கையேற்கும் மிழலையே ஆம்.
எண்பத்து நான்கு லட்சம் யோனி பொருத்தங்களை படைத்து அவற்றில் உயிரான பெருமானின் கோயிலை மலை தொடும் மேகங்கள் போன்று அதிர மயில்கள் நடனம் புரிய வண்டுகள் இசை பாட கொன்றை மலர்கள் வழங்க காந்தாள் மலர் கையேந்தி விளங்குவது விழிமிழலையாகும். காணுமறியா பெருமானாகி காலமாய் குணங்கள் மூன்றாய் பேணும் மூன்றுருவாகி பேருலகம் படைத்தளிக்கும் பெருமான் கோயில் தாணுவாய் நின்ற பரத்துவனை உத்தமனை இறைஞ்ச சீரென்று வேணுவார் கொடுவிண்ணோர் தமை விழுப்ப கோலங்கு மிழலையாமே. கடவுளாகிய முக்காலமுமாகிய முக்குணங்களாகிய மூன்று வடிவமாகிய அண்டங்கள் படைத்த இறைவன் பரபிரம்மமாக விளங்கும் தத்துவனை உத்தமனை வணங்குங்கள் என்று மூன்றிதழ் படர்ந்திருக்கும் கொடிகள் தேவர்களை அழைப்பது போல விளங்கும் விழிமிழலையாகும். அகனமர்ந்த அன்பினராய் அறுபகை செற்றை புலமும் அடக்கி நாண புகழுடையோர் தம்முள் குண்டகிரி துள்ளிருக்கும் புராணர் கோயில் தகவுடைய நீர்மணி தலத்து சங்குலவர் கந்தி கழ சலசக்தியுள் மிகவுடைய புன்குமர பொறியட்ட மனம் செய்யும் மிழலையாமே. அன்பால் அறுவகை பகையும் அழித்து ஐம்புலன்களை அடக்கி வாழும் ஞானிகளின் இதய தாமரையில் வீற்றிருக்கும் பெருமானின் கோயில் குளிர்ந்த நீர்நிலைகள் சங்குகள் திகழ புங்கம் என்னும் நறுமண பொடி தூவி அட்டவணம் நிகழ்த்துவது விழிமிழலையே ஆகும். ஆரோடு சடைமுடியன் அனலாடு மலர்கையன் இமைப்பாவை கூராடு திருவுருவன் கூத்தாடும் குணமுடையோன் குளிரும் கோயில் சேரோடு செங்கழு நீர் தாதாடி மது உண்டு சிவந்த வண்டு வேறாய் உருவாகி செவ்வழி நற்பண்பம் மிழலையாமே. சடையில் கங்கையும் தீயேந்திய கரமும் உமையொரு பாகமும் கொண்டு திருவுருவம் நடனமிடும் குணமும் கொண்ட பிரான் மகிழும் கோயில் செங்கழு மலர் நீர்கொள் கொண்ட மரகதத்தேன் ஒன்று தன் கோலத்தில் மாற்றம் கொண்டு செவ்வழி என்னும் பண்ணை இசைப்பது விழிமிழலையாகும். கருப்பமிகு உடலடர்த்து காலூன்றி கைமறித்து கைலை என்னும் பொறுப்பெடுக்கலுறும் அரக்கன் பொன்மடி முடித்தோல் நெறித்த விரற் புனிதர் கோயில் தருப்பமிகு சலந்தரன் உடல் தடிந்த சக்கரத்தை வேண்டியிண்டு விருப்பமோடு மால் வழிபாடு செய்ய விழி விமானம் சேர் மிழலையாம். கைலை மலையை எடுக்க முயன்ற ராவணனின் முடியையும் தோலையும் விரல் ஒன்றில் ஊன்றி நலியை செய்த புனிதனின் கோயில் சலந்தரனை அழிக்க ஆழிப்படையை விரும்பி திருமால் வணங்குவதற்காக வானத்திலிருந்து இறங்கிய விமானத்தை கொண்டது விழிமிழலையாகும்.
செந்தளிர் மாமலரேனும் திருமாலும் ஏனமோடு அன்னமாகி அந்தமடி காணாதே அவரேத்த வெளிப்பட்டோன் அமரும் கோயில் குந்தியான் மழைவழியே மறைவழியே புற்பரப்பி நெய் சதமிதை கோயில் கொண்டு வெண்தழையின் வேட்டுலகின் மிக வலிப்போர் சேருமூர் மிழலையாமே. திருமால் பன்றியாகவும் பிரம்மன் அன்னமாகவும் காணச் சென்று காண இயலாதவராகி பின்னர் அவர்கள் போற்றி புகழ அறிவு பூர்வமாக மறைமுடிப்படி தருப்பை புல் பரப்பி சமித்துக்களை கையில் கொண்டு வெப்பமான தழலில் வேள்விகள் புரிந்து நலம் செய்யும் மறையோர் வாழ்வது வீழிமிழலை நகரமே ஆகும். எண்ணிறந்த அமணர்களும் இழிதொழில் சேர் சாக்கியரும் என்றும் தன்னை நன்னறிய வகை மக மயக்கி தன்னடியாருக்கு அருள் புரியும் நாதன் கோயில். பன்னமரும் மென்மொழியார் பாலக்கரை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் விழியும் மிழலையாமே. சமணர்கள் இழிதொழில் செய்யும் சாக்கியரும் தன்னை நட நாட முடியாதபடி இருந்து தம் அடியவர்களுக்கு அருள் புரியும் இறைவன் கோயில். பெண்களும் குழந்தைகளும் வணங்கும் நல்லோசை கேட்டு தேவர்கள் வியப்புடன் விமானத்தோடு பூவிலருக்கு இறங்கி வருவது விழிமிழலையாகும். மின்னியலும் மணிமாடம் இடைவெளி மிழலையான் விரையார் பாதம் சென்னிசைக்கு கொண்டுழும் குஞ்சிறப்பு கோன் செழுமறைகள் பயிலும் நாவன் பண்ணிய சீர்மிகு ஞான சம்பந்தன் பரிந்துரைத்த பத்துமேத்தி இன்னிசையார் பாடவல்லார் இருநிலத்தில் ஈசனெனும் இயல்பினோரே. மாடங்கள் கொண்ட வீதி மிழலையில் அருளும் பெருமானின் திருவடியை செந்நீர் வைத்து வாழ்கின்ற சிவபுரத்தின் தலைவனாகிய சம்பந்தன் உரைத்த இந்த பதிகத்தை பாடுபவர்கள் உலகில் புகழ் பெற்று விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.